இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிளானில் ஹால் செவன் இன்டூ த்ரீன்னு போட்டிருக்கோம். IS code book formula படி longer span divided by shorter span, seven divided by three பண்ணால் நம்மளுக்கு டூ பாயிண்ட் த்ரீ வேல்யூ கிடைக்கும். ஸோ ஒன் வே ஸ்லாப்னு இங்கே கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம கால்குலேட் பண்ணி எங்கெங்கெல்லாம் ஒன் வே ஸ்லாப் வரும், டூ வே ஸ்லாப் வரும்னு கொடுத்துருப்போம். பட் இது எல்லா கேஸ்லையும் சூட் ஆகாது. ஏன் அப்படின்னா என்னோட இந்த பிளான்ல வால் மேலே தான் பீம் எல்லாம் உட்கார போகுது. அதனால எனக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் நான் டைமென்ஷன்ஸ் எடுத்திருக்கேன். சில பிளான்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் மேலே பீம் இருக்காது, பீம் வந்து செப்பரேட்டாக தள்ளி தள்ளி எங்கேயாவது இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் பீம் டு பீம் தான் கால்குலேட் பண்ணணும். இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எங்கே one way slab, two way slab கொடுக்கணுன்றதும்.
ஸ்லாப்னா just concrete மட்டும் இல்லைங்க, அது பில்டிங்கோட வெயிட்டை பீமில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு ஸ்ட்ரக்சர். ஒன் வே ஸ்லாப்னா லோட் சிங்கிள் டைரக்ஷனில் போகும். டூ வே ஸ்லாப்னா எல்லா டைரக்ஷன்லையும் லோட் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இதை ப்ராப்பராக பண்ணாமல் விட்டால் பில்டிங்கில் கிராக்ஸ் வர்றது, டைல்ஸ் வெடிக்கிறது, உங்கள் ரூஃப் கூட பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் சொல்லணும்னா ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒன் வே எதுக்கு வரும் இல்லை டூ வே எதுக்கு வரும்னு ப்ராப்பராக டிசைன் பண்ணி அப்போ தான் உங்கள் பில்டிங் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப வருஷம் நிலச்சிருக்கும்.
இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.